MIRACLO MART அட்டகாசமாக பேமெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. இந்த கம்பெனி ஈரோட்டில் இருக்குங்க. இது வரைக்கும் நான் ஜாயின் பண்ணி 10 நாள் தான் ஆச்சு. 22,000 இப்போ ஏர்ன் பண்ணியிருக்கேன். அந்தளவுக்கு நான் ஹேர் ஆயில் பாட்டில் வாங்கியிருக்கேன், 100 பாட்டில். அதன் மூலிமா எனக்கு வந்து அதிகமாக இன்கம் கிடைச்சிட்டு வந்துட்டுருக்கு. நீங்களும் வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னா பயன்படுத்திக்கலாம். ஹேர் ஆயிலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. முடி கொட்டும் பிரச்சனையை தீர்த்து வைக்கும் இந்த ஹேர் ஆயில். ஸோ அது வாங்குறது மூலிமா நமக்கு வந்து ஒரு சின்ன இன்கமும் கிடைக்குது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமாக நம்ம சம்பாதிக்கலாம். லெவல் இன்கம்லாம் இருக்குது. இகாம் சைட்டும் இருக்குங்க. உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. ஐயோ, நீங்கள் வந்து வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் வாங்கிக்கலாம். ஆனால் இந்த முக்கியமாக இந்த hard deals products hair oil வாங்குறது மூலிமா இன்கம் கிடைக்குது. ஈரோடு ஆஃபீஸ் விசிட் பண்ண வீடியோவில் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து ட்ரஸ்டட் கம்பெனி, சரிங்களா? இது வரைக்கும் நான் ஜாயின் பண்ணி இது 14 பேமெண்ட் எடுத்துருக்கேங்க. ஸோ 14 பேமெண்ட்டு ஆன் காலையில் விட்ரா கொடுத்தா ஈவினிங்லாம் வந்துடுது, சரிங்களா? கம்பெனி சொன்னது 48 ஹவர்ஸ், ஆனால் 24 ஹவர்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. நீங்களும் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபுல் வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன். இல்லாத வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள், எல்லாமே சொல்கிறேன்.